சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம் என்று வாசிக்கிறோம். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு 700 வருஷங்களுக்கு முன்பாக ஏசாயா தீர்க்கதரிசி கூறின வார்த்தைகள், அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 13, 14, 15 வசனங்களிலே பேதுரு கூறுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்தவர் கூறுகிறார், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை மகிமைப்படுத்தினார். அவரை நீங்கள் ஒப்பு கொடுத்தீர்கள். பிலாத்து அவரை விடுதலையாக்க தீர்மானித்த போது அவனுக்கு முன்பாக அவரை மறுதலித்தீர்கள். பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை நீங்கள் மறுதலித்து கொலைபாதகனை உங்களுக்காக விடுதலை பண்ண வேண்டும் என்று கேட்டு ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள். அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம் என்று பேதுரு கூறுகிறார். அந்த வசனங்களை நீங்கள் கவனித்து பாருங்கள். பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை அவர்கள் மறுதலித்து எங்களுக்கு வேண்டாம் என்று சொன்னார்கள். அவரை எண்ணாமற் போனார்கள். அவருக்கு பதிலாக பரபாஸ் என்கின்ற கொலைபாதகனை விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். காரணம் என்ன? பரபாசை காட்டிலும் இவர் மோசமானவரா? அப்படி இல்லை. பரபாசை காட்டிலும் மோசமான மனிதர்களாகிய நம்முடைய பாவங்கள் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது சுமத்தப்பட்டிருந்ததினாலே அவர் அந்த விதமாக கல்வாரி சிலுவையின் மரணத்திற்கு தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டார். இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். விசுவாசிக்கிற யாவருக்கும் இந்த பலிமரணத்தில், இந்த உயிர்த்தெழுதலில் நம்பி ஆண்டவரை நான் பாவி, என் பாவங்களை மன்னியும் என்று கேட்கிற யாவருக்கும் இந்த மன்னிப்பு இலவசமாய் வழங்கப்படுகிறது. அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ள நம் அனைவருக்கும் தேவன் கிருபை அருளுவாராக. ஆமேன். நன்றி.